அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் நூற்று முப்பத்து ரெண்டு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனங்கள் மனக்கவலைகளை போக்குவதற்கு என்ன வழி, உலக வாழ்க்கையில் திருப்தி ஏற்படுவதற்கு என்ன வழி, வளமான ரிசுக்கை பெறுவதற்கு என்ன வழி, இந்த மூன்று கேள்விகளுக்குமான பதிலாகத்தான் இந்த அத்தியாயத்தினுடைய வசனம் நூத்தி முப்பது, நூத்தி முப்பத்தி ஒன்று, நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள் அமைந்திருந்தன. கடந்த வாரம் அவற்றை நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது இந்த அத்தியாயத்தினுடைய இறுதி வசனங்கள், கடைசியாக இருக்கக்கூடிய வசனங்கள். அதிலே எல்லாம் வல்ல இறைவன் கூறி காட்டுவது, இந்த இறுதி மார்க்கத்தை திருக்குரான் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தை ஏற்க மறுக்கக்கூடியவர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள். அந்த கேள்விக்கான பதில் இதிலே சொல்லப்பட்டிருப்பதோடு அவர்களை பார்த்து ஒரு எதிர்கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. இந்த இதற்கு முந்திய மூன்று வசனங்களுக்கும் கடைசி மூன்று வசனங்களுக்கும் இடையிலான பிணைப்பு என்னவென்றால், இதற்கு முந்திய மூன்று வசனங்களும் இரையச்சம் உடையவர்களுடைய பண்புகள், உலகில் நிம்மதியாக வாழ விரும்புகிறவர்களின் பண்புகள் சொல்லப்பட்டிருந்தன. கடைசி மூன்று வசனங்கள் இறை அச்சமற்றவர்கள், உலகத்தின் வாழ்வை தனக்குத்தானே கெடுத்துக் கொண்டவர்கள். முன்னர் உள்ளவர்கள் திருப்தியான வாழ்க்கை வாழ விரும்பியவர்கள், இவர்களோ இந்த உலகத்தில் தனக்கு கிடைத்த அமைதியான வாழ்வை கெடுத்துக் கொண்டவர்கள் அல்லது கெடுக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர்கள், தனக்குத்தானே தன் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள்தான் இந்த மூன்று வசனங்களில் பேசப்படும் பொருளாக இருக்கிறார்கள். இதுதான் அந்த வசனங்களுக்கும் இந்த வசனங்களுக்கும் இடையிலான ஒரு பிணைப்பு. இப்போது நாம் வசனம் இந்த கடைசி மூன்று வசனங்களையும் பார்த்து விடலாம். எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வகாலு, அவர்கள் கேட்கின்றனர். யார்? இந்த இறை வேதத்தை, இறைவனை, இறை தூதரை மறுக்கின்றவர்கள் கேட்கின்றனர். லவ்லா யதீனா பி ஆயத்தி மிர் ரப்பிஹி, அந்த முஹம்மது நபி அவர்களுடைய இறைவனிடமிருந்து எங்களுக்கு ஒரு சான்று வந்திருக்க கூடாதா?
அல்லது அவர் தன் இறைவனிடமிருந்து எங்களுக்கு ஒரு சான்றை கொண்டு வந்திருக்க கூடாதா? ஆதாரம் எதுவும் இல்லாமல் வந்து நின்று கொண்டு நான் தான் இறை தூதர் என்று கூறுகிறார், என்னை நீங்கள் நம்ப வேண்டும் என்கிறார், நான் உங்களுக்கு நேரான பாதையை காட்டப் போகிறேன் என்று சொல்கிறார். சான்றுகளை அவர் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா? ஒரு சான்றை அவர் கொண்டு வந்திருக்க கூடாதா என்று அவர்கள் கேட்கின்றனர் என்று சொல்லிவிட்டு அதே வசனத்தில் அல்லாஹ் அவர்களை பார்த்து ஒரு எதிர்கேள்வியை கேட்கிறான். அவலம் தஅத்திஹிம் பையினத்தும் மாஃபி சுஹஃபில் ஊலா, முந்தைய வேதங்களில் தெள்ளத் தெளிவான சான்றுகள் அவர்களுக்கு வரவில்லையா? முந்தைய வேதங்களில் இருக்கக்கூடிய மாஃபி சுஹஃபில் ஊலா, முந்தைய வேதங்களில் இருக்கக்கூடிய தெளிவான சான்றுகள் அவர்களிடத்தில் வரவில்லையா என்று கேட்கிறார். அதாவது முந்தைய வேதங்கள் இந்த சமுதாயத்து மக்களுக்கு இறக்கியுள்ளப்பட்டவை அல்ல, அது இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுக்கு இறக்கியுள்ளப்பட்டவை. அப்படி இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு இறக்கியுள்ளப்பட்ட அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியவைகள் எல்லாம் உண்மைதான். அவற்றில் எதையெல்லாம் மனிதன் திரிபு வேலைகளுக்கு உட்படுத்தினான், அதில் எந்த விஷயங்களை எல்லாம் புதிதாக அதிலே திணித்தான், அதிலிருந்து எவற்றையெல்லாம் அகற்றினான் என்பதை பற்றி இந்த வேதம் திருக்குர்ஆன் விளக்கி சொல்லுகிறது. இப்ப இறைவன் கேட்பது அவலம் தஅத்திஹிம் பையினத்துன் மாஃபி சுஹஃபில் ஊலா, முந்தைய வேதங்களில் இருக்கக்கூடியவைகள் ஒரு சான்றாக அவர்களிடத்தில் வரவில்லையா? முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருப்பவைகள் எல்லாம் உண்மையானதுன்னு இந்த வேதம் சொல்லுது. அப்ப இது எப்படி இவர்களுக்கு சான்றாக இருக்கும் என்று கேட்டால், இந்த இறுதி தூதர் அந்த மொழிகளை கற்றவரும் அல்ல. தௌராத் வேதமும் இஞ்சில் வேதமும் ஜபூர் வேதமும் எந்தெந்த மொழிகளில் இறங்கினவோ அந்த வேதங்களின் மொழியை அறிந்தவர் அல்ல. அந்த வேதங்களை கற்றறிந்த அறிஞர்களிடத்தில் போய் உரையாடல் நடத்தியவரும் அல்ல. அப்படிப்பட்ட இந்த இறுதி தூதர் எழுதவோ படிக்கவோ யாரிடத்திலும் சென்று கற்காத இந்த இறை தூதர் முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருப்பவற்றையெல்லாம் அந்த வேதத்தில் அது இருக்கு, இந்த வேதத்தில் இது இருக்குதுன்னு சொல்லுகிறார் என்றால் இது ஒரு சான்றல்லவா என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்கிறான். இதை விட ஒரு பெரிய சான்று உங்களுக்கு வேறு என்ன வேண்டியிருக்கிறது என்று ஒரு எதிர்கேள்வியை முன்வைக்கிறான். சான்று உங்களுக்கு வந்துருச்சு, ஆனால் நீங்கள் அதை சான்று என்று கருதாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அதை சிந்திக்க மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன சான்று என்று கேட்டால் திருக்குரான் தான் அந்த சான்று.
இந்த வேதம் வ முஹைமினன் அலைஹி, பழைய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் அதை சரிகாணக்கூடியதாகவும் இருக்கிறது. பழைய வேதங்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களில் எவற்றையெல்லாம் இந்த வேதம் சரிகாண்கிறதோ அவைதான் இறை வேதங்கள். பழைய வேதங்களில் இப்போது இருக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வேதம் ஏற்க மறுக்கிறது என்றால் அந்த செய்திகளெல்லாம் மனித கரங்களால் திணிக்கப்பட்டவை என்பது இந்த உண்மையா பொய்யா என்பதற்கு இந்த வேதம் தான் ஸ்கேல், இந்த வேதம் தான் அளவுகோல். அப்படிப்பட்ட ஒரு அற்புத வேதம் உங்களுக்கு வந்திருக்கிறதே, இது ஒரு சான்றல்லவா என்று எல்லாம் வல்ல இறைவன் கேட்கின்றார். இதே போல ஒரு வசனம் சூரா அன்கபூத் என்கின்ற இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலும் இருக்கின்றது. வசனம் ஐம்பது ஐம்பத்தி ஒண்ணுல இறைவன் கேட்கிறான், அவலம் யக்ஃபிஹிம் அன்னா அன்சல்னா அலைக்கல் கிதாப யுத்லா அலைஹிம். அவர்களுக்கு ஓதி காட்டப்படுகின்ற ஒரு வேதம் அவர்களுக்கு இறக்கப்படு இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதுவே ஒரு சான்றாக இருப்பதற்கு போதுமானதுதானே. இன்ன ஃபீ தாலிக லரஹ்மத்தன் வ திக்ரா லிகௌமி யுமினூன். இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு இதிலே படிப்பினை இருக்கிறது, அருள் இருக்கிறது. இந்த வேதத்தில் இறைவனின் அருள் இருக்கிறது, இந்த வேதத்தில் படிப்பினைகள் இருக்கின்றன. யாருக்கு? நம்பிக்கை, இறைவனை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களுக்கு. அப்படிப்பட்ட வேதம் அவர்களுக்கு இறக்கி கொள்ளப்பட்டு அது அவர்களுக்கு ஓதி காட்டப்படுவது ஒரு தரமான சான்றாக இருப்பதற்கு போதுமானது இல்லையா? இந்த வேதமே ஒரு சான்று தானே. அதை விட்டுவிட்டு எங்களுக்கு சான்று வரவில்லை, சான்று வரவில்லை, அவர் வெறுங்கையோடு வந்திருக்கிறார் என்று பேசுவது எப்படி சரியாக இருக்கும் என்பது இறைவன் முன் வைக்கக்கூடிய கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சஹீஹுல் புகாரியில் இருக்கிறது, மாமின் நபியின் இல்லா வகத் ஊத்திய மினல் ஆயாத்தி மா ஆமன அலா மிஸ்லிஹில் பஷர். இந்த உலகத்தில் இறை தூதர்களாக வந்திருக்கின்ற அத்தனை பேரும் ஒரு சமுதாயம் நம்புகின்ற அளவுக்கான சான்றுகளோடு தான் வந்தார்கள். எந்த நபியும் சான்றில்லாமல் வரவில்லை. மாமின் நபியின் இல்லா வகத் ஊத்திய மினல் ஆயாத்தி மா ஆமன அலா மிஸ்லிஹில் பஷர். மனித சமுதாயம் எதை காட்டினால் நம்புமோ அப்படிப்பட்ட சான்றுகளோடு தான் எல்லா இறை தூதர்களும் வந்தனர். சான்றில்லாம எந்த இறை தூதரும் வரல என்று சொல்லிவிட்டு பிறகு சொல்கிறார்கள், இன்னமா கானல்லதி ஊத்தி துஹு வஹயன் அவ்ஹா அல்லாஹு இலை. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சான்று என்னவென்றால் இறைவன் எனக்கு அறிவித்திருக்கக்கூடிய வஹி தான், வேத அறிவிப்புகள் தான் எனக்குரிய சான்று. இறை தூதர் சாலிஹ் நபி காலத்தில் ஒரு பெரும் பாறைக்கு உள்ளே இருந்து பாறையை பிளந்து கொண்டு ஒரு ஒட்டகம் வந்தது. கர்ப்பிணி ஒட்டகமாக அது இருந்தது. இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சான்று.
இறை தூதர் இப்ராஹிம் நபி நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்பட்ட போது உயிரோடு வந்தார்கள், எரியாமல் கரியாமல் கருகாமல். இது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சான்று. இறை தூதர் மூசா நபிக்கு ஒரு கைத்தடி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த கைத்தடியை வைத்து இறைவனுடைய ஆற்றலின் துணை கொண்டு அவர்கள் அற்புதங்களை நிலைநாட்டினார்கள். இறை தூதர் ஈசா நபி இறந்தவர்களுக்கு உயிர் கொடுத்தார்கள். பிறவியிலேயே பார்வை தெரியாதவருக்கு பார்வையை கொடுத்தார்கள். பிறவியிலேயே உடல் முழுக்க வியாதியோடு இருந்தவர்களுக்கு நிவாரணத்தை தந்தார்கள். இவைகளெல்லாம் அந்த காலத்தில் மருத்துவ உலகத்தில் பெரிய அற்புதங்கள். இப்படி ஒவ்வொரு இறை தூதருக்கும் அற்புதங்கள் கொடுக்கப்பட்டன. அந்த சமுதாயத்து மக்கள் நம்புகின்ற அளவுக்கான அற்புதங்கள். இதெல்லாம் அற்புதம் இல்லை என்று சொல்லத்தக்க அளவிலானவை அல்ல. மறுக்கவே இயலாத சான்றுகளோடு தான் வந்தார்கள். எனக்கு இந்த மனித சமுதாயம் மறுக்கவே இயலாத ஒரு பெரும் சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எனக்கு இறைவன் அறிவித்திருக்கக்கூடிய வேத வெளிப்பாடு என்கின்ற வஹிதான், அந்த திருக்குரான் தான் என்று சொல்லிவிட்டு, எனவே எனக்குரிய ஆசையெல்லாம் என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்குரிய ஆசையெல்லாம் என்னவென்றால், வெண்ணில அர்ஜு அன் அகூன அக்தருஹும் தாபிஅன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் எல்லா இறை தூதர்களையும் விட கூடுதலான மக்கள் என்னை பின்பற்றினார்கள் என்கிற அந்த பெரும் கூட்டத்தை நான் பார்க்க வேண்டும் என்பதுதான் எனக்குரிய ஆசை. நான் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேதம் ரொம்ப அற்புதமான ஒரு வேதம். யாருக்கும் தராத ஒரு அற்புதம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் யா எந்த நபிக்கும் கிடைத்த அளவை விட கூடுதலான அளவுக்கு பின்பற்றாளர்கள் எனக்கு இருக்க வேண்டும், மறுமையில் அந்த காட்சி எனக்கு காட்டப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள். அப்படியானால் இங்கே இந்த வசனத்திலும், அதாவது இருபதாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி மூன்றாவது வசனத்திலும் இறைவன் கேட்பது அதை வலியுறுத்தித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கின்றார்கள். அதிலே இறைவன் சொல்கிறான், உங்களுக்கு முன்னர் உள்ள வேதங்களில் சொல்லப்பட்டவைகளுக்கு சொல்லப்பட்ட சான்றுகள் உங்களிடம் வரவில்லையா? அந்த வேதத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் சரி காணக்கூடிய வேதமாக இது இருக்கிறது, அது உங்களுக்கு போதுமானது இல்லையா என்று. அதற்கடுத்து வசனம் நூத்தி முப்பத்தி நாலு.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
இறைவன் இன்னொரு பார்வையில, இன்னொரு ஆங்கிள், இன்னொரு விதத்தில் அவர்களுக்கு சான்றுகள் வேண்டும் என்று கேட்டார்கள் அல்லவா? அவர்களுக்கு மறுமொழி கூறுகிறான் பாருங்கள். வலவு அன்னா அஹ்லக்னாஹும் பி அதாபி மின் கப்லிஹி. ஒரு இறை தூதரை, முதல்ல இறை தூதர் வந்தாச்சு, சான்றுகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். சான்றுகளை அனுப்பிட்டோம், இறை தூதர் வரலன்னு சொன்னா அப்போது என்ன சொல்வார்கள்? வலவு அன்னா அஹ்லக்னாஹும் மின் அதாபி மின் கப்லிஹி, இதற்கு முன்னர் ஒரு தண்டனையை தந்தவர்களை நாம் அழித்திருந்தால் கூறுவர், லகாலு லவ் ரப்பனா லவ்லா அர்சல்த இலைனா ரசூலா, இறைவா எங்களுக்கு நீ ஒரு தூதரை அனுப்பியிருக்க கூடாதா என்று கேட்பார்கள். சான்று வந்தால் தூதரை கேட்பார்கள், தூதர் வந்தால் சான்றை கேட்பார்கள். தூதரும் ஒரு சான்றுதான், சான்றுகளும் ஒரு தூதர் தான் என்பதை அந்த மக்கள் புரிந்து கொள்ள இயலாதவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் விஷயம். லகாலு ரப்பனா, எங்கள் இறைவா, லவ்லா அர்சல்த இலைனா ரசூலா, எங்களுக்கு ஒரு தூதரை நீ அனுப்பக்கூடாதா என்று கேட்பார்கள். ஃபனத்தபிஅ ஆயாத்திக்க, அப்படி ஒரு தூதரை அனுப்பியிருந்தால் நாங்கள் உன்னுடைய சான்றுகளை பின்பற்றி இருப்போம். மின் கப்லி அன் நதில்ல வ நஹ்ஸா, இழிவும் அவமானமும் அடைவதற்கு முன்னர், இழிவான அவமானகரமான ஒரு தண்டனையை நாங்கள் அடைவதற்கு முன்னர் அந்த இறை தூதர் கொண்டு வந்திருக்கக்கூடிய சான்றுகளை நாங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டிருப்போமே. என்ன இறைவா நீ இப்படி செய்து விட்டாய், ஒரு சான்று நீ தந்திருக்க கூடாதா, ஒரு இறை தூதரை தந்திருக்க கூடாதா என்று அவர்கள் பேசுவார்கள். உண்மையை சொல்ல போனால் எதை கொடுத்தாலும் நம்புகின்ற மனநிலையில் அவர்கள் இல்லை. அதற்கு காரணம் அவர்கள் ஏற்கனவே வாழ்ந்து வந்த ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஏற்கனவே வாழ்ந்து வந்த ஒரு மனம் போன போக்கில் வாழுகிற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு எந்த இடையூறும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இறை தூதரை நம்பி ஏற்றுக்கொண்டால் ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கைக்குள் வந்துவிட வேண்டும். மனம் போன போக்கில் வாழக்கூடாது. வென்றதை தின்போம், விதி முடிந்தால் செத்து போவோம் என்கிற ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. இங்கே கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. உணவுக்கு கட்டுப்பாடு, சொல்லுக்கு கட்டுப்பாடு, கண் பார்வைக்கு கட்டுப்பாடு, நடக்கின்ற நடைக்கு கட்டுப்பாடு, சிந்தனைக்கு கட்டுப்பாடு, செயல்பாடுகளுக்கு கட்டுப்பாடு, மனித உறவுகளுக்கு இடையில் நெறிமுறைகள், கட்டுப்பாடுகள் வகுக்கப்பட்டு ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு மார்க்கம். அதை வடிவமைத்தவன் இறைவன். இந்த கட்டுப்பாடுகளுக்கு உள்ளே வாழ்வது அவர்கள் சிரமமாக நினைக்கிறார்கள். ஏனென்றால் இதற்கு முன்னர் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை மனம் மனம் போன போக்கில் போகிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு இடையூறு வந்து விடக்கூடாது என்று நினைக்கிற காரணத்தினால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை. அதனால் இறை தூதரை அனுப்பக்கூடாதா என்று கேட்கிறார்கள் ஒரு முறை, சான்றுகளை அனுப்பக்கூடாதா என்று ஒரு முறை கேட்கிறார்கள். எல்லாம் இருக்கிறது அவர்களுக்கு. இறை தூதரும் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த இறை தூதரோடு சேர்ந்து திருக்குர்ஆன் என்கிற சான்றும் கொடுக்கப்பட்டு விட்டது, ஆதாரமும் கொடுக்கப்பட்டு விட்டது. மொத்தத்தில் அவர்கள் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களிடத்தில் இல்லை.
இதுதான் அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியதை எல்லாம் வல்ல இறைவன் வெளிப்படுத்தி காட்டுகின்றான். பிறகு கடைசியாக ஒரு சான்று, அவன் இல்லைன்னு மறுக்கிறான், ஒரு இறை தூதர் அவன் இல்லைன்னு மறுக்கிறான், இப்படி போட்டி போய்கிட்டே இருக்கு. கடைசியாக என்ன சொன்னாலும் எதை எடுத்து காட்டினாலும் நம்ப மாட்டோம் என்ற மனநிலையில் இருக்கக்கூடியவனை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்கிறான் இறைவன். நபியே, நீங்கள் இப்படி அந்த மக்களை பார்த்து சொல்லிவிடுங்கள், அவங்கள பார்த்து இப்படி சொல்லிடுங்க. கடைசியா என்னவென்றால், குல் குல்லும் முத்தரப்பிசுன், எல்லோருமே எதிர்பார்த்துத்தான் காத்திருக்கின்றோம். நீங்களும் ஒன்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், நானும் ஒன்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். அதாவது நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பிரச்சாரத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக, ஏகத்துவ பிரச்சாரத்தை, இணை வைப்புக்கு எதிரான பிரச்சாரத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைந்து அவர்கள் பேசிக் கொண்டார்களாம், எத்தனை நாளைக்கு இவர் பேசுவார், ஒரு நாள் அவர் மூத்தா போய் தான் ஆகணும், ஒரு நாள் அவர் மரணித்து தானே தீர வேண்டும், அதோடு அவருடைய தத்துவம் தொலைந்து விடும், அதோடு அவருடைய மார்க்கம் தொலைந்து விடும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் என்ன செய்வோம், காத்திருப்போம். என்ன செய்தும் அவரை ஒழிக்க முடியவில்லை, என்ன செய்தும் அவரை வீழ்த்த முடியவில்லை, எனவே அவர் மரணமடையும் வரைக்கும் காத்திருப்போம். கொலை செய்வதற்கு முயற்சித்தும் நம்மால் அவரை கொல்ல முடியவில்லை, அப்போ காத்திருக்க வேண்டியதுதான், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் இப்படி சொல்ல சொல்கிறான், நபியே நீங்கள் அவர்களை கூப்பிட்டு இப்படி சொல்லிவிடுங்கள், குல்லும் முத்தரப்பிசும், எல்லாரும் காத்திருப்போம், நீங்களும் காத்திருங்க, நானும் காத்திருக்கிறேன், பார்ப்போம். எதற்கு எதற்கு காத்திருப்பது என்றால் யாருக்கு தண்டனை வருகிறது என்று பார்த்து விடுவோம். ஃபத்தரப்பசு, நீங்கள் காத்திருங்கள், ஃபசதஅலமூன, அப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், காத்திருந்து பார்த்தால் உங்களுக்கு புரியும். மன் அஸ்ஹாபு ஸிராத்து சவி, யார் நேரான பாதையில் இருக்கிறார்கள். வமன் இஹ்ததா, யார் நேர் வழியில் நேர்வழி பெற்றிருக்கிறார்கள். நேரான பாதையில் சென்று நேர்வழியை பெற்றிருப்பவர் நம் இருவரில் யார், நீங்களா நானா என்பதை நீங்கள் பார்க்கத்தானே போகிறீர்கள், காத்திருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு அவர்களிடத்தில் அந்த மக்களை பார்த்து நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். இது வசனம் நூத்தி முப்பத்தி அஞ்சு. மொத்தம் சூரா தாஹா இதுல நூத்தி முப்பத்தி அஞ்சு வசனங்கள் இருக்கின்றன. இப்போ பொதுவாகவே இந்த திருக்குர்ஆனுடைய கட்டமைப்பு அது ஒரு அற்புத வேதம் என்பது இந்த வசந்த கடைசி மூன்று வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். மனிதனை பார்த்து, சிந்தனையாளர்களை பார்த்து, மொழி வல்லுநர்களை பார்த்து இறைவன் சொல்கிறான், இதுபோல ஒரு வேதத்தை நீங்கள் வடிவமைத்து காட்டுங்கள், பார்க்கலாம்.
இதுபோல ஒரு அத்தியாயத்தை வடிவமைத்து காட்டுங்கள் பார்க்கலாம். இதுபோல ஒரு வசனத்தை, பத்து வசனங்களை வேண்டாம், ஒரு வசனத்தையாவது உங்களால் சொல்ல முடியுமா? இந்த திருக்குரானில் என்ன மாதிரியான வாசக அமைப்புகளும் வார்த்தை அடுக்குகளும் அத்தியாய அடுக்குகளும் அமைந்திருக்கின்றனவோ அதை போல மனிதனால் வடிவமைக்க முடியுமா என்பது இறைவன் வைக்கக்கூடிய கேள்வி. ஏன் அப்படி இறைவன் சவால் விடுகின்றான் என்றால், இந்த திருக்குரானை எந்த கோணத்தில் ஆய்வு செய்தாலும் அது அவர்களுக்கு அற்புதமாகத்தான் இருக்கும். வார்த்தை கோர்வைகளை பார்க்கிறீர்களா? ஒரு முதிர்ந்த கைதேர்ந்த அரபு மொழி வல்லுநரை கொண்டு வந்து நீங்கள் வாசிக்க சொல்லுங்கள், இதிலே மதிமயங்குவார்கள். அதே போல ஒரு விஷயத்தை மிகச் சுருக்கமான வார்த்தைகளால் எதிரில் இருப்பவருக்கு புரியும் வண்ணம் விளக்கி சொல்லக்கூடிய மொழி வல்லுநர்களை கொண்டு வந்து இதே போல ஒரு வாசகத்தை அமைக்க சொல்லுங்கள், அவர்களும் அதிசயித்து போவார்கள். அதே போல இந்த வசன அடுக்குகள் இருக்கின்றன அல்லவா, இந்த வசன அடுக்குகள் அதுவும் இந்த திருக்குரானை போல வேறு எந்த வேதத்திலும் நீங்கள் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமாக கோர்வை செய்யப்பட்டிருப்பது. அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், எல்லா அத்தியாயங்களிலுமே எல்லாம் வல்ல இறைவன் அந்த வசனங்களை முதல்ல என்ன விஷயத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றானோ அதை கடைசி வசனத்திலையும் அப்படி ஒரு நூலால் கொண்டு வந்து பிணைத்து விடுவான். ஒரு நூலால் அப்படியே கொண்டு வந்து பிணைப்பான். அதற்கு நதுமுல் குர்ஆன் என்று பெயர். திருக்குர்ஆன் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கலையை பற்றி ஆய்வு செய்வது. இப்போ இந்த சூரா தாஹாவை எடுத்துக்கொண்டால் இதனுடைய முதல் வசனம் எப்படி தொடங்குகிறது? மா அன்சல் நா அலைக்கல் குர்ஆன லித்தஷ்கா. நபியே, இந்த வேதத்தை உமக்கு இறக்கி அருளியிருப்பது நீங்கள் சிரமப்படுவதற்கு அல்ல, நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான். ஏனென்றால் அந்த வசனம் நான் தொடக்கத்திலே சொல்லியிருக்கின்றேன். அந்த வசனம் ஏன் இறங்கிற்று என்றால், மக்காவில் உள்ளவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டார்களாம், இந்த முகம்மதை பாருங்கள், என்ன கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார், செல்லும் இடங்களெல்லாம் மரியாதை அவருக்கு, வாய்மையாளர், தூய்மையாளர், ஒழுக்கமானவர், கண்ணியமானவர் என்றெல்லாம், நல்ல குடும்பத்து பிள்ளை என்றெல்லாம் அவரை பற்றி எல்லோரும் பெருமிதத்தோடு பேசிக் கொண்டிருந்தார்கள். எப்போது அவருக்கு இந்த வஹி அப்படிங்கிற திருக்குரான் இறங்கியதோ அன்று முதல் அவருக்கு பீடை பிடித்து விட்டது. அன்றைக்கு ஆரம்பிச்சதுதான் வாழ்க்கையில அவருக்கு சிரமங்களுக்கு மேல் சிரமம், சிரமம், அடிக்கு மேல் அடி, வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சி, மக்கள் செல்வாக்கையெல்லாம் அவர் இழந்து விட்டார். எல்லாம் அந்த குர்ஆன் அவருக்கு இறக்கி கொள்ளப்பட்டதுதான் பிரச்சனையே. இல்லைன்னா அவர் நல்லா இருந்திருப்பாரு, ஊர் மக்கள் எல்லாம் அவரை நன்றாக பாராட்டி பெருமிதப்பட்டிருப்பார்கள் என்று பேசிக் கொண்டார்கள். வெளித்தோற்றத்தில் பார்த்தால் அது உண்மையும் கூட. வெளித்தோற்றத்தில் பார்க்கும்போது அவர்களுடைய பார்வையில பார்த்தா அது உண்மை மாதிரி தான் தெரியும்.
அவங்க சொல்றது யதார்த்தம் தான். ஆனால் எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது, மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா இல்லா ததிக்கிரத்தில் லிமன் யக்ஷா. இந்த வேதத்தை நபியை நீங்கள் சிரமப்படுவதற்காக இறக்கி வைக்கவில்லை, உங்களுக்கு பீட பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த வேதத்தை இறக்கி வைக்கல. இந்த வேதத்திலே இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. இறையச்சத்தை ஊட்டி வளர்ப்பதற்குத்தான் இந்த வேதத்தை நாம் உங்களுக்கு ஒரு சான்றாக தந்தோம் என்பதை தொடக்க வசனத்தில் சொல்லி காட்டியிருந்தான். அதே திருக்குரானை வைத்து இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் நிறைவு செய்கின்றான். என்ன நிறைவு செய்கின்றான்? அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பீடை அல்ல, அது அவருடைய கௌரவத்தை குறைப்பதற்காக செய்யப்பட்ட வேலை அல்ல, மாறாக மொத்த மனித சமுதாயத்துக்கும் ஒரு சான்றாக அது அமைந்திருக்கிறது. மொத்த மனித சமுதாயத்துக்கும் ஒரு சான்று போல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வேதம் என்று எல்லாம் வல்ல இறைவன் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்யும் போது சொல்லி காட்டுகிறான். மொத்தத்தில் இந்த திருக்குர்ஆன் ஒரு வலிமையான சான்று. இரையச்சம் உள்ளவர்களுக்கு இதில் படிப்பினை உண்டு. இறை அச்சமற்றவர்கள் இதை ஒரு சான்றாகவே ஏற்றுக்கொள்ளாமல் அதை உதாசீனப்படுத்துகிறார்கள். இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்க வசனங்களுக்கும் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களுக்குமான ஒரு பிணைப்பு. அடுத்தபடியாக இடம்பெறக்கூடிய அத்தியாயம் சூரா அல் அம்பியா. சூரா அல் அம்பியா என்கின்ற அந்த அத்தியாயத்துக்கும் இந்த அத்தியாயத்தினுடைய சூரா தாஹா என்கிற அத்தியாயத்தினுடைய கடைசி வசனங்களுக்கும் அந்த அத்தியாயத்துக்குமான பிணைப்பு என்ன? அது ஒரு இணைப்பு வரணும் இல்லை அப்படி? அதுதானே திருக்குர்ஆன் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய நலுமுல் குர்ஆனுடைய தத்துவமே அதுதானே என்றால், இந்த அத்தியாயத்தை முடிக்கும் போது கடைசி மூன்று வசனங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் கூறுவது, முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் சான்றுகள் உங்களுக்கு வரவில்லையா? முந்தைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை இந்த வேதம் உண்மைப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது. அதுதான் இந்த வேதத்தினுடைய வேலை. அதுல ஒரு விஷயம் சொல்லப்பட்டு திருக்குர்ஆன் அதை மறுக்கிறது என்று சொன்னால் அந்த கருத்து, அந்த வேதத்தில் உள்ள அந்த கருத்து என்பது மனிதனால் செருகப்பட்டது, திணிக்கப்பட்டது, இடைச்செருகலாக வைக்கப்பட்டது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு இந்த வேதம் தான் அந்த வேதத்தினுடைய உண்மைத்தன்மையின் அளவுகோல் என்று சொல்லப்பட்டிருந்தது. இப்போ அடுத்த அத்தியாயம் இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் வந்து அல் அம்பியா. அதுல நாற்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் சுமார் பதினேழு நபிமார்களின் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
பதினேழு நபிமார்களின் பெயர்கள் சொல்லப்பட்டிருப்பதால் அந்த அத்தியாயத்துக்கு அல் அம்பியா அத்தியாயம் என்று பெயர். இப்போ முந்தைய வேதங்களை இந்த வேதம் வலியுறுத்துகிறது என்றால் அந்த முந்தைய வேதங்கள் யாருக்கு சொல்லப்பட்டது? இறை தூதர்களுக்கு சொல்லப்பட்டது, இறை தூதர்களுக்கு அறிவிக்கப்பட்டது, இறை தூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எனவே இந்த வேதங்களை பற்றி சொல்லி தொடங்கிய தாஹா வேதங்களுடைய பெருமையை பற்றி அந்த அத்தியாயம் முடிக்கப்பட்டு அந்த வேதங்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டனவோ அந்த நபிமார்களின் வரலாற்றை சொல்ல தொடங்கக்கூடிய அத்தியாயத்தோடு இதை கொண்டு போய் எல்லாம் வல்ல இறைவன் பிணைத்து காட்டுகிறான். மொத்தத்தில் வேதங்கள், இறை தூதர்கள் இவைகளெல்லாம் மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்காக கொடுக்கப்பட்டதே அன்றி இறை தூதர்களை சிரமப்படுத்துவதற்கு அல்ல. மாறாக இறை தூதர்கள் வழியாக மனித சமுதாயத்தை செம்மைப்படுத்துவதற்குத்தான் என்பது இந்த இரண்டு சூரா தாஹா என்கிற அத்தியாயத்திலும் சூரா லம்பியா என்கிற அத்தியாயத்திலும் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு இணைப்பு பொருளாக, ஒரு நூல் இழையாக கொண்டு பிணைத்து வைத்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்தில் அல் அம்பியா என்ற அத்தியாயத்தினுடைய விளக்கங்களை நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.